ஆமா, 3 பேருக்கு மேலுமே கேங் ரேப் போடும்.
என்னென்ன செக்ஷன் சார்?
தாக்கியிருக்காங்க
என்னங்க?
என்னென்ன செக்ஷன் சார்?
இப்ப எப்படி இருக்காங்க சார் அந்த அவங்க ரெண்டு பேரும்?
செக்ஷன் சொல்லுங்க சார்.
செக்ஷன்ஸ் வந்து 296B, 118, 324, 140, 309 plus 80 gang rape.
இப்ப எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்ட?
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமா இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு.
ஆண் எப்படி இருக்காங்க?
இப்ப சுடப்பட்டவங்களுக்கு ரெண்டு காலையும் இது பண்ணிருக்காங்க. யாருக்கு என்ன இருக்கு?
அது வந்து அந்த கருப்புசாமி அண்ட் தவசிக்கு 2 கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பாஞ்சிருக்கு.
சார், ஆல்ரெடி பல்வேறு குற்ற வழக்குல ஈடுபட்டவங்க சொல்றீங்க. அவங்களை ஏறி நம்ம போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில மானிட்டர் பண்றோம்.
அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலரா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. என்னங்க, இவங்க அங்கங்க கிடைக்கிற வேலைக்கு போறாங்க, மரம் வெட்டுற வேலைக்கு போறாங்க. அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தா லேத் ஒர்க் போறாங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன் நம்மளால சொல்ல முடியல.
எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
என்னங்க,
எத்தனை மணிக்கு அவர் வந்து செக்யூர் பண்ணுவோம்?
நேற்று நைட்டு வந்து அரௌண்ட் 10:45 to 11ல இந்த சம்பவம் நடந்தது.
காதலன் குற்றம் இல்லையா சார்? இவன் தான் அந்த இருட்டை கூட்டு போறான். அவன் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க,
காதலன் நண்பர் அரிவாள் விட்டாங்க.
அவங்க கேஷுவலா இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
கோவில் பாளையத்துல அந்த எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த டூ வீலர் காண போனது, அது எப்ப போட்டது சார்?
அது டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க செக் பண்ணி.
இவங்க மேல எதுவும் ரேப் கேஸ் எதுவும் இருக்கா சார்? இந்த மூணு பேர்ல
இல்ல, இதுக்கு முன்னாடி இவங்க மேல இந்த ஹர்ட் கேஸ், ஒரு மர்டர் கேஸ், தெஃப்ட் கேஸ், இந்த மாதிரி கேசஸ் தான் இருக்கு.
மூணு பேரும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அக்கௌண்ட்டும் மூணு பேரும் சேர்ந்து தான் மூணு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு டைம் வந்து அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
செல்போன் டவர்
அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸா இருக்காங்க. இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போ ஒரு 15-21 மந்த்துக்குள்ளதான் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு பையனா இருக்கு.
சார், இந்த மூணு பேர் எப்படி சார் பிக் பண்றோம்? ஏதாவது கைரேகை
சொல்லுங்க சார்.
அந்த தேர்டு தவசி அலைஸ் குணா வந்து ஒரு 15-20 டேஸா அவரோட பழக்கமா இருக்காங்க. அவங்க டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவா கூட இருக்காங்க. ஃபர்தர் ப்ராசஸ் கண்டிப்பா இருக்கும்.
மூணு பேரை
சார், இந்த மாதிரி ஐசோலேட்டட் பிளேசஸ் வந்து சிட்டிக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியா எப்படி மானிட்டர் பண்ண போறோம்?
நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சிட்டில வந்து 59 பேட்ரோல் பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. 25 பேட்ரோல்ஸ், 4 வீலர் பேட்ரோல்ஸ் இருக்கு. அதுல எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு GPS fix பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ற மாதிரி தான் டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு 10:40 கிட்ட நடந்திருக்கு.
சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் தான்
சார்? இல்ல வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் பயன்படுத்திருக்காங்க?
மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.
இந்த மூணு பேரை எப்படி ஃபிக்ஸ் பண்றது சார்? ஏதாவது இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது மேட்ச் பண்ணுமா?
இல்ல, அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிபிக் எவிடன்ஸ் இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து சில பிரைவேட் இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துருக்கு. அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவில கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்றோம்.
சார், முந்தா நாள் சம்பவத்துக்கு அப்புறமா எங்க போறாங்க அவங்க? ஏன்னா நேற்று 10 மணி வரைக்கும் எங்க இருந்தாங்க சார்?
அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க. நேரா வந்து நம்ம சத்தி ரோடு, கணபதி அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீடைல்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மள்ட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொகேஷன் அவங்க சொல்றது கராபரேட் பண்ண முடியும்.
வேற யாராவது உதவி செஞ்சிருக்காங்களா சார் இவங்களுக்கு?
ஏதாவது வாகனங்கள் பயன்படுத்தினாங்களா? யாராவது உதவி செஞ்சிருக்காங்களா?
என்னங்க,
இவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணிருக்காங்களா சார்?
ஏதாவது வாகனங்கள்ல போயிருக்காங்களா? உதவி
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு.
அவங்க வீட்டுல சோதனை
இப்போதைக்கு நமக்கு
ஏதாவது கூலிப்படையோட தொடர்புடைய நபர்களா இருக்கு?
கூலிப்படையோட தொடர்புடைய நபர்கள்லாம் இப்போதைக்கு தெரியல. பட் இப்பதான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் கஸ்டடியல் இன்ட்ராகேஷன் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம விசாரிக்கணும்.
சார், ஒன்று வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல பாதுகாப்பு இல்ல, ரோந்து பணி இல்ல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு சார் அந்த இடத்துல.
3 பேர் மேலே மர்டர் சார்ஜஸ்.
அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். அங்க பீளமேடை பொறுத்த வரைக்கும் 4 4 1 5 பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. பிளஸ் 2 பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிகோணம்பாளையம் போற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவா வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம். வித் சைரனோட கவர் பண்ண சொல்லியிருக்கோம்.
சம்பவ இடத்துக்கு பக்கத்துல சார் ஒரு
ஏற்கனவே பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல எந்த விதமான சிசிடிவி அதை சுத்தி எங்கேயுமே இல்லை சார்.
இது மூலியமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட், நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க. பட் இஷ்யூ என்னன்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல. பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
சார், அந்த இடத்துல சட்டவிரோதமா மது விற்பனை நடப்பதா ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அதையே காவல்துறை தடுக்காங்க.
அந்த இடத்துல வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக்கு ஒரு பார் இருந்திருக்கு. அதை வந்து ஆல்ரெடி 2 இயர்ஸ் பேக் அங்கே இது மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணிருக்காங்க. மற்றதும் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க.
3 பேர் மேலே மர்டர் சார்ஜஸ் இருக்காங்க சார்.
2 பேர் மேலேயும் மர்டர் சார்ஜஸ் இருக்கு.
சார், இந்த மூணு பேர் வீடு அந்த தங்கியிருந்த வீடு ஏதாவது சோதனை பண்ணிருக்கீங்களா சார்?
இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க.
அந்த பொண்ணு வந்து தங்கி இருக்கிறது வந்து தனியார் விடுவீங்களா சார்?
ஆமா, தனியார் விடுதியில இருக்காங்க.
என்ன வெப்பன் என்ன அறிவால கத்தியா?
தனியார் விடுதி கட்டுப்பாடு
அருவாள் வச்சிருக்காங்க. இன்னொருத்தர் ஒரு கத்தி சைஸ்ல இன்னொரு வெப்பனும் வச்சிருக்காங்க.
அந்த கார் யாரோட சார்?
பாதிக்கப்பட்ட காவலர் எப்படி சார் இருக்காரு?
அந்த கார் யாரோட சார்?
என்னங்க,
காயப்பட்ட காவலர் எப்படி இருக்காரு?
மீட்கப்பட்ட கார்.
கார் இந்த கம்ப்ளைனண்டோட.
சார்?
காயப்பட்ட காவலர் எப்படி இருக்காரு?
அதாவது அந்த சம்பவம் நடந்தது 11 மணி சார்.
He is doing fine.
சம்பவம் நடந்தது 11 மணி. காவல்துறையினர் போயிட்டு அவங்களை மீட்டது 4 மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல அப்படின்னு.
ப்ராப்ளம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது 10:40க்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து 11:20க்கு கால் பண்றாங்க. 100 கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது 11:35. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் 11:35. இமிடியேட்டா நம்ம அந்த இடத்துல ஃபுல்லா வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரல. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னன்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு, இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இமீடியட்டா அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டா ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாம வந்ததா சொல்றாங்க சார் பொதுமக்கள்.
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்க. அது it's private.
அந்த இடம் யாரோடது?
என்னங்க?
அந்த அக்கரன்ஸ் நடந்த இடம்.
இந்த we are checking with revenue authorities. அது சில தனியாரோடதுன்னு சொல்றாங்க. பட் அதுல ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நடந்துட்டு இருக்கறனால அது கிளியரா வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீடைல்ஸ் கேட்கணும்.
அந்த பகுதியில கள்ள சாராயங்கள்லாம் வித்துட்டு இருக்காங்க.
சார், ஒரு டூ வீலர் அங்க விட்டுட்டு போயிடுறாங்க சார்.
அந்த பகுதியில கள்ள சாராயங்கள்லாம்
5 மணி நேரம் இடைவெளி இருக்கே சார்.
ஒரு டூ வீலர் அங்க விட்டுட்டு போயிடுறாங்க சார்.
சேல்ஸ்.
அங்கிருந்து மூணு பேர் வேற எப்படி சார் தப்பிச்சு போறாங்க? வேற எதுவும் வண்டி திருடிட்டு போயிடுறாங்க, இல்ல வேற யாராச்சும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க?
இல்ல, பை வாக் தான் அவங்க பல இடங்களுக்கு போறாங்க.
சார், அவங்க நடக்க வச்சே கூட்டு போனாங்களா, இல்ல டூ வீலர்ல அந்த பொண்ணை அப்டேட் பண்றது?
அப்டக்ஷன் வந்து த்ரூ வாக் தான்.